அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தூத்துக்குடி நாசரேத் திருமணத்தில் பேராயர் கமிஷனரியாக செல்லையா பேராயர், அதாவது கன்னியாகுமரி பேராயர் இன்சார்ஜ் பேராயராக செயல்பட்டார். அவருடைய ஓய்வு காலம் 7ஆம் தேதி ஜூலை மாதம். ஆகவே 5ஆம் தேதியே செனாடிலிருந்து, அதாவது deputy moderator incharge Reuben Mark அவர்கள் ஒரு உத்தரவு கொடுத்து ரைட் ரெவரண்ட் தீமோத்தேயு, அதாவது கோயம்புத்தூர் பேராயரை இன்சார்ஜ் பேராயராக கமிஷனரியாக அவர்கள் அப்பாயிண்ட் செய்து அவரும் வந்து பதவியேற்றார். ஏற்கனவே தீமோத்தேயு பிஷப் இங்கு கமிஷனரியாக இருந்தார். பிற்பாடு பிரச்சனைகள் வந்தது, அவர் நான் வரமாட்டேன் என்று சொல்ல கன்னியாகுமரி பிஷப்பை எங்கிருந்து போட்டாங்க? கோர்ட்டிலிருந்து போட்டாங்க. இப்போ இதில் ஒரு பெரிய என்ன சொல்ல $1 மில்லியன் கொஸ்டின்ஸ் நிறைய இருக்கிறது. அதாவது முதல்ல என்ன பண்ணுறாங்க, தூத்துக்குடி டயசிஸ்லேருந்து கிப்சன், அதாவது முன்னாள் லேசர், இவர்கள் வந்து வழக்கு தொடுக்கிறாங்க. எங்களுக்கு வந்து கமிட்டி வேண்டாம், அதாவது செனாடில் அட்மினிஸ்ட்ரேட்டராக இருந்தார்கள் 2 ஓய்வு பெற்ற நீதிபதிகள், அவர்கள் ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணார்கள். அந்த கமிட்டி எங்களுக்கு ஒருதலை பட்சமாக இருக்கிறது, எங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லி இவர்கள் வழக்குக்கு சென்றார்கள். அப்பொழுது அங்கு என்ன சொல்கிறாங்க, சரி அப்போ நாங்கள் உங்களுக்கு இந்த செல்லையா பிஷப்பை நாங்கள் உங்களுக்கு கமிஷனரே போடுறோம், ஓகேயா? சரி ஓகேன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஓய்வு பெற்ற நீதிபதிகளை நான் உங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேட்டராக தருகிறோம் என்று சொல்லி ஜஸ்டிஸ் ஜோதிமணி அவர்களையும் அவரோடு கீழே உள்ள 2 நீதிபதிகளையும் அவர்கள் பணி அமர்த்துகிறார்கள். இது எப்படி நடந்து கொண்டிருக்கிறது? ஜனவரி மாதத்திலிருந்து இது தொடர்ச்சியாக இந்த அட்மினிஸ்ட்ரேட்டராக ஓய்வு பெற்ற நீதிபதி செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இப்பொழுது சுப்ரீம் கோர்ட்டிலிருந்து இது நம்ம செனாடு வந்து இயங்க ஆரம்பித்தபடினால் இவங்க இப்போ என்ன பண்ணுறாங்க, பழையபடி எங்களுக்கு நீங்கள் கொடுத்த ஜட்ஜஸ் வேண்டாம், எங்களுக்கு செனாடு வந்து சட்டப்பூர்வமாக உச்ச நீதிமன்றத்தினால் அது செயல்பட ஆரம்பித்து விட்டது. மாடரேட்டர், டெப்டி மாடரேட்டர் மற்றும் ஜெனரல் செக்ரட்டரி எல்லாம் செயல்பட ஆரம்பித்து விட்டார்கள். எனவே எங்களுக்கு செனாடிலிருந்து அட்மினிஸ்ட்ரேட்டர் வேண்டும் என்று இவர்கள் முறையிட்டார்கள். இதற்கு அந்த நீதிபதிகள் என்ன சொன்னாங்க, இது வந்து டபுள் பெஞ்ச் நீங்கள் வந்து முறையிடுறதுக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் தான் கேட்டீங்க எங்களுக்கு செனாடுடைய அட்மினிஸ்ட்ரேட்டர் கொடுத்த அட்மினிஸ்ட்ரேட்டர் எங்களுக்கு தேவையில்லை, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி எங்களுக்கு தேவையில்லை, அட்மினிஸ்ட்ரேட்டர் தாங்கன்னு சொன்னீங்க, நாங்கள் உங்களுக்கு நீதிபதியை கொடுத்துட்டோம். இப்போ நீங்களே இது வேண்டாம், எங்களுக்கு செனாடு கொடுக்கக்கூடிய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி வேண்டும் என்று கேட்கிறீர்கள், இது நாங்கள் இங்கே கொடுக்க முடியாது, நீங்கள் கீழே கோர்ட்டில் போய் சூட்டு போட்டு வாங்க. உடனே இவர்கள் சூட்டு போட்டாங்க. சூட்டு போட்டு அந்த விசாரணைலாம் முடிந்த பிறகு இப்போ அந்த சூட்டு என்ன ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ் அப்படின்னு சொல்லி வைத்தாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பலமுறை சொல்லியிருக்கேன், ஒரு நீதிபதிக்கு விரோதமாக ஒரு நீதிபதிகிட்ட போய் முறையிட்டால் நிச்சயமாக தீர்வு வராது. இது நாங்கள் ஏற்கனவே திருநெல்வேலி திருமணத்தில் கடந்த 4 வருடத்துக்கு முன்பாக நாங்கள் பார்த்திருக்கிறோம். வேதாமன் அவர்கள் வழக்கு தொடுத்தார்கள், அவர்களுக்கு தான் சேதம் வந்தது. 4 வருடம் இருந்த லே செயலாளர் பீரியட் 3 வருடமாக குறைக்கப்பட்டு பதவி இழந்து இருந்தார்கள். பிற்பாடு DS Jaisingh அண்ணாச்சி அவர்கள் வின் பண்ணி லே செக்ரட்டரியாக தேர்வு செய்யப்பட்டார்கள். ஆகவே இப்படிப்பட்ட குழப்பங்கள் ஏற்கனவே திருநெல்வேலி திருமணத்தில் நடந்திருக்கிறது. அப்போ நான் இது பலமுறை சொன்னேன், இது தீர்ப்பு வராது என்று சொல்லி அதே போல் டபுள் பெஞ்சில் கீழே தள்ளிவிட்டார்கள். இப்போ கீழே வந்து சூட்டு போட்டு அந்த சூட்டு பெண்டிங்கில் இருக்குது. இந்த கேப்புக்குள்ளே யார் தீமோத்தேயு பிஷப் வந்து அவர் ப்ரெஸ் மீட்டெல்லாம் வைத்து நான் தான் முழு பவர், எல்லாமே எனக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, தேர்தல் தேதியை நான் சீக்கிரத்தில் வெளியிடுவேன் என்று ப்ரெஸ் ரிப்போர்ட் என்று சொல்கிறாங்க. ப்ரெஸ் ரிப்போர்ட் கேட்காங்க, தேர்தல் ஏற்கனவே ப்ராசஸ் ஆகிட்டுல, ஜட்ஜி டேட் கொடுத்துட்டாங்கல்ல, அது ப்ராசஸில் இருக்கலன்னா இல்லை இல்லை நான் திரும்ப ஒரு டேட்டு கொடுப்பேன் என்று சொல்லி அவர் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். அதாவது நீதிமன்றத்தை எதிர்த்து யாராலும் செயல்பட முடியாது. நீதிமன்றத்தில் போய் இந்த ஓய்வு பெற்ற நீதிபதியை எங்களுக்கு அப்புறப்படுத்துங்கள் என்று சொல்லி உத்தரவு பிறக்கப்பட்டால் ஒழிய இந்த நீதிபதிகள் தானாக வெளியே போக முடியாது, செனாடு சொன்னாலும் போக முடியாது. ஏனென்றால் நாம் தான் எங்களுக்கு ஒரு மீடியேட்டர் வேணும், அதாவது அட்மினிஸ்ட்ரேட்டர் வேண்டும் என்று கேட்டுவிட்டு நாம் திரும்ப செனாடு வழியாக எந்த காரியத்தையும் செய்ய முடியாது என்பது விவரம் தெரிந்தவர்களுக்கு படித்தவர்களுக்கு புரியும். ஆனால் இதை மேற்கொள்ள யாராலும் முடியாது என்பதை அறிந்திருக்கிறார். ஆனால் ஒரே வழி, ஒன்று இந்த ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ்ல இருக்குன்னு சொல்லி நீங்கள் உச்சநீதிமன்றத்துக்கு போகலாம், இல்லை வேற மேல்முறையீடு செய்யலாம், இல்லை திரும்ப பென்ஷன் பண்ணி சீக்கிரம் ஜட்ஜ்மெண்ட்டை தாங்க என்று சொல்லி கேட்கலாமே தவிர மாடரேட்டர் கமிஷனரி போடுவதற்கு டெப்டி மாடரேட்டருக்கு இது பவர் இருக்குது. பட் அவர் வந்து இந்த எலெக்ஷன் நடத்துவேன், நீங்கள்லாம் வெளியே போங்க என்று சொல்வதற்கு யார் தீமோத்தேயு பிஷப்புக்கு அதிகாரம் கிடையாது என்பதை தெரிந்தவர்கள், அதாவது புத்தியுள்ளவர்கள் அறிந்து கொள்வார்கள். ஆகவே இன்னும் என்ன குழப்படி நடக்கப் போகிறது என்பதை குறித்து பெரிய கேள்விக்குறியா இருக்கிறது. தூத்துக்குடி திருமணத்தில் தேர்தல் நடக்குமா நடக்காதா இழுத்து கொண்டே செல்கிறது. இதுக்கு இடையில 21ஆம் தேதி, ஜூலை மாதம் 21ஆம் தேதி மாடரேட்டர் எலெக்ஷன் வருது. அப்போ இது மாடரேட்டர் ஒருவேளை நம்ம யார் சர்மா பிஷப் தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டால் எல்லாமே மாறும். அதாவது கமிஷனராக போடப்பட்ட பிஷப் கமிஷனர் போடப்பட்ட தீமோத்தேயு கூட வேற இடத்துக்கு போடப்பட்டு இன்னொரு பிஷப் உள்ளே வருவதற்கு ஏதுவாகும். என்ன நடக்கப் போகிறது என்பதை நாம் காத்திருந்து வெயிட் பண்ணி தான் பார்க்க வேண்டும். இதற்கு திருச்சபை மக்கள் ஜெபிங்க. அதாவது ஆண்டவர் தமக்கு சித்தமானவர்களை உருவாக்க வேண்டும். அதற்காக தான் இந்த ஆன்மீக அணியாக நான் உள்ளே வந்து செயல்பட்டு கொண்டிருக்கேன். என்னுடைய சுய லாபத்திற்காக அல்ல, ஏதாகிலும் ஒரு நல்லது திருமணத்துக்கு நடக்க வேண்டும்.
ஒரு பேராயர் நாம் தேர்ந்தெடுக்க போகிறோம். நல்ல ஒரு என்ன சொல்லலாம், ஒரு கெட்ட பழக்க வழக்கங்கள் இல்லாத, கெட்ட வார்த்தை பேசாத, நல்ல பாடல் பாடக்கூடிய, ஊழியம் செய்யக்கூடிய, பிரசங்கிக்கக்கூடிய ஆத்ம பாரமுள்ள ஒருவரை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். அதே போல நல்ல லே செயலாளர், treasurer, clergy secretary, council chairman எல்லாரையும் நாம் தேர்ந்தெடுக்க போகிறோம், வைஸ் சேர்மன். இதற்காக தான் நான் இறங்கி கொடுக்கிறேன். ஒருவேளை நீங்கள் நினைக்கல இது அவர் அமைதியாக இருக்கிறாரே என்று சொல்லி, இல்லை, நான் செனாடுல மாடரேட்டர் எலெக்ஷனுக்காக சில முயற்சிகள் செய்து கொண்டிருக்கிறோம். மற்றும் இந்த வழக்கு நிறைவடையட்டும், இது ஒரு தீர்வுக்கு வரட்டும் என்று நான் காத்து கொண்டிருக்கிறேன். ஆகவே நீங்கள் Thoothukudi நாசரேத் திருமணத்தில் என்னோடு கூட நெருங்கிய தொடர்பில் இருக்கிற நீங்கள் யாரும் நீங்கள் எதுவும் மனதிலே உழப்ப வேண்டாம். அன்பு சகோதரர் ஒருவர் என்னோடு கூட தொடர்பு பேசினார், எல்லாம் தேர்தல் நடைபெற ஆரம்பித்து விட்டது, நீங்கள் வரவில்லை என்று சொல்லி. இல்லை இல்லை, இது ஒரு நிரந்தரமாக ஒரு தீர்வு வந்த பிறகு ஃபுல்லாக வந்து நான் இறங்கி களத்தில் இறங்கி ஒவ்வொருவரையும் நான் சந்திப்பேன். விசேஷமாக குருவானவர்கள் அனைவரும் இந்த ஆன்மீகனையோடு இணைந்திருங்க. உங்களுக்கு சரியான மரியாதை கிடைக்கும், ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ஆத்துமாதயம் செய்வதற்கு நல்ல இன்சென்டிவ் எல்லாம் நான் கொடுத்து உங்களை ஊக்குவித்து திரளான ஆத்துமாக்களை அறுவடை செய்து அத்தனை பாஸ்டேட்டுக்கும் 7 கிளை சபைகளை உருவாக்க வேண்டும். இதுதான் நம்முடைய பிரதான கடமை. இவைகளை நாம் நிறைவேற்ற வேண்டும். ஆகவே திருச்சபை மக்களோ மற்றும் லே பீப்புள் யாரும் நீங்கள் குழம்ப வேண்டாம். இன்னும் கொஞ்சம் பொறுத்துருங்க. 21ஆம் தேதி மாடரேட்டர் யார் என்று ஒரு முடிவு வந்த பிறகு எல்லாமே பழையபடி ஒரு தலைகீழாக மாறும் என்று நான் நம்புகிறேன். ஆகவே நீதிபதியை நீக்குவதற்கு கமிஷனரி, அது பேராயர் கமிஷனரியாலேயோ டெப்டி மாடரேட்டராலேயோ அதிகாரம் கிடையாது. அவர்கள் நீதிமன்றத்தின் மூலம் வந்தார்கள். ஆகவே நீதிமன்றம் தான் அதற்கு தீர்வு கொடுக்க வேண்டும். அது வரைக்கும் ஜோதிமணி ஐயாவை நாம் வெளியே அனுப்ப முடியாது, எந்த சக்தியாலும் முடியாது, பிரச்சனை செய்தும் முடியாது, வார்த்தையால் உத்தரவு கொடுத்த முடியாது, செனாடுல இருந்து ஆர்டர் போட்டாலும் அவர்களை நகட்ட முடியாது என்பது 100க்கு 100 உண்மை. ஆகவே மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.